ஒரு 150 கிராம் எண்ணெய் ஆனது.
எவ்வளோ எண்ணெய் ஊற்றி? ஆ, பாருங்கப்பா. இஞ்சி பூண்டு கொடுக்குறாங்களா?
ஒரு 50.
ஆ.
அடுத்த தக்காளி ஒரு குழம்பு முடியும்.
ம். ஓ, அந்த
தண்ணி ஊற்றக்கூடாது.
ஓப்பன் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்குலாம். என்ன ரஹ்மான் பாய், நல்லா இருக்கிறோம்.
என்ன செய்யுது, எப்படி இருக்கீங்க? என்ன சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து ஒரு 4 கோழி, இங்கே வாங்க, கிட்டக்க வாங்க.
ஆ. ம்.
4 கோழி வெட்டி வச்சிருக்கோம் கிரேவி பண்ணுறதுக்கு.
ம்.
அதுக்கு உண்டான பொருள் உருளைக்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிறோம்.
ம். ம்.
இந்த வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, புதினா, அந்த ஐட்டங்கள்லாம் வச்சுருக்கிறோம்.
ம்.
நீங்கள் எப்படி செய்ய போகிறோங்கிறத நம்ம காமிக்க போகிறோம்.
ஆ.
குருமா செய்யறதுக்கு ஒரு 150 கிராம் எண்ணெய், 150, 200.
எவ்வளோ எண்ணெய் ஊற்றி? 150 கிராமா?
Okay done.
ம்.
ஓகேங்களா?
ம். ஆ, அடுத்து என்ன போடுறாங்க?
அடுத்து வந்து அதுக்கு தாளிப்பு கொண்ட கிராம்பு ஐட்டங்களை போட்டுட்டு
ம். ம்.
ரெடி ஆயிடுச்சுங்களா?
ஆ.
அடுத்து வெங்காயம். ஓகே,
ஓகே போடுங்கப்பா.
இந்த கிரேவி நிறைய வேணுங்கிறதுனால வெங்காயம் போடுறோம் நிறைய.
ம். ம்.
ஓகேங்களா? அதோடு சேர்த்து பச்சை மிளகும் போட்டுக்கலாம்.
ம்.
வதங்கட்டும்.
ம்.
உப்பு ஆட் பண்ணால் சீக்கிரம் வதங்கட்டும். ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். வாங்க.
ஆ, ஓகே.
அழகா வெங்காயம் வந்து கம்மி பதத்துக்கு வந்துருச்சு.
வெங்காயம் வதங்கிடுச்சா நல்லா? ஆமாம், நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு.
கண்ணாடி பதத்துக்கு வந்துட்டாங்க. ஆமாம், ஒரு 10 நிமிஷம் வெங்காயம் வதங்கினா போதும். சரிங்களா?
ம், ஓகே.
அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு கொடுக்கணும்.
அடுத்தது இஞ்சி பூண்டு கொடுக்குறாங்களா?
ஒரு 50 கிராம், இன்னும் ஒரு 50 கிராமு.
50 கிராமா?
ஏன்னா 4 கோழிங்கிறதுனால ஒரு 150 கிராமு.
ஆ. ஆ. ம்.
சரிங்களா?
ம்.
அதுதான் இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கட்டும். இது ஒரு 5 நிமிஷம்.
ம். அடுத்து என்ன பண்ண போகிறாங்க?
அடுத்தது இஞ்சி பூண்டு ஒரு 5 நிமிஷம் வதங்கிடுச்சு.
ஆ, நல்லா. ம்.
இந்த 5 பச்சை வாசம் போடணும்னா அடுத்த தக்காளி ஏற்றிடணும்.
ஆ. ஆ.
சரிங்களா?
ஆ.
தக்காளி மெயினாக தக்காளி போட்டோம்னா அடுத்த வேலை ரொம்ப.
தக்காளி போட்டாங்களா?
ஆமாம்,
ம்.
கொஞ்சம் வதங்கணும் தக்காளி ஒரு 5 நிமிஷம்.
ம். ஆ, அடுத்தது.
இதில் ஒரு மெயினான ஒரு டிப்ஸ் என்னென்னா, ஸ்டார்டிங்லேயே மிளகாத்தூள் போட்டிங்கன்னா ஆனை முடியிறப்ப பார்த்தீங்கன்னா இந்த மினு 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 ஒரு குழம்பு முடியிறப்ப கலர் வர காரணம் என்னன்னா ஃபஸ்ட்டு மிளகாத்தூள் போட்டுடணும்.
ஆ. ஆ. ம். ஓ, அந்த ஆணை முடிகிறப்ப அந்த கலர் வருது, அதால தான். ஓகே.
அந்த மிளகாத்தூள் எண்ணெய் பிரிஞ்சு பிரிஞ்சு என்ன ஆகும், நல்லா அப்புறம் பின்னாடி வந்து நல்லா எண்ணெயெல்லாம் விட்டு அழகாக வரும்.
ஆ.
அதான் மெயின் மேட்ரு.
ஆ.
சரிங்களா?
ஓகே.
மிளகாத்தூள் போட்டுடுறோம். இப்போதைக்கு தற்சமயத்துக்கு மஞ்சள் தூளையும் போட்டுடணும்.
ம். ம். 2 செம்சா.
மிளகாத்தூள் மஞ்சள் தூள் 2 ஐட்டம் தான் இப்போ சேர்த்துருக்கோம்.
ஆமாம்.
மீதி மசாலாவை நான் சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. சரிங்களா?
அளவுக்கு ஏற்ற போல் போட்டுருன்னு.
ஆமாம், இப்போ நம்ம 4 கோழி போடுறதுனால, ஆமாம்,
4 கோழிக்கு உள்ள கிரேவி. ஆ.
இப்போ 4 கிலோ கோழி வெட்டி வச்ச கோழியை இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் 2 தான் போட்டிருக்கிறோம்.
ம். ம்.
இதோட இப்போ மிக்ஸ் பண்ணுறோம். சரிங்களா?
ஓகே.
இதில் வந்து தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது.
ம்.
தண்ணி ஊற்றக்கூடாது. இதுவே தண்ணி நிறைய விடும்.
ம்.
ரொம்ப செய்கிறது ரொம்ப ஈஸி. கோழி யானை வைக்கிறது, கோழி குழம்பு வைக்கிறது. தண்ணி ஊற்றக்கூடாது. உப்பு போட்டிருக்கிறோம். இந்த இதுலேயே தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விடும். சரிங்களா?
ம்.
ஓகே.
பார்த்துங்க,
என்னென்ன மசாலா போட போகிறாங்க?
மல்லித்தூள் சரிங்களா?
ம்.
ஸ்பூன் லெவலில் பார்த்துங்க. இதில் ஒரு 4, ஏன்னா நம்ம ஒரு இப்போ 10 12 பேர் சாப்பிட்றதுனால 4 கோழிக்குள்ள மசாலா மல்லித்தூள் கணக்கு பிரகாரம் பார்த்தா ஒரு
ஒரு 4 கோழிக்குள்ள மசாலா. 4 கோழி 4 கிலோ. 4 கிலோ கோழிக்கு.
4 கிலோ கோழி ரைட்டுங்களா?
ம்.
மல்லித்தூள் போட்டிருக்கிறேன்.
ம்.
நெக்ஸ்ட்டு ஜீரகத்தூள் ஒரு ஸ்பூன், 2 ஸ்பூன், 2.5 ஸ்பூன் ஜீரகத்தூள்.
ம்.
அடுத்து பெருஞ்சீரகத்தூள் அது ஒரு 2.5 ஸ்பூனு.
ம். ம்.
மிளகுத்தூள் ஒரு ஸ்பூனு 2 ஸ்பூன் மிளகுத்தூள் சரிங்களா?
ம். ம்.
மிளகாத்தூள் மஞ்சள் தூள் ஏற்கனவே போட்டோம் நம்ம, அதனால தேவையில்லை சரிங்களா?
போட்டாச்சு. ம்.
இதுதான் இதுக்கு உண்டான மசாலாவை இதில் கொட்டிடணும் ஓகேங்களா?
ஆ.
அவ்வளோதான், வேற ஒன்றும் வேற எந்த ஒரு மசாலாவும் இல்லைங்க.
ம். நீங்கள் இப்போ இந்த போட்ட மசாலா.
இந்த போட்ட மசாலா தாங்க
ம்.
தேவைக்கு ஏற்படும். எனக்கு அளவு சொல்ல தெரில, இருந்தாலும் இப்போ நிறையா செய்யறதுனால நாங்கள்
இப்போ நீங்கள் செய்கிறது 4 கோழி 4 கிலோவுக்கு செஞ்சிட்ருக்கீங்க.
4 கிலோவுக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இப்போ 4 கிலோ கோழிக்கு செய்கிறோம். ஒரு 10 பேர் 12 பேர் 15 பேர் சாப்பிட்றதுக்கு கிரேவி ரெடி பண்ணிட்டு இருக்கோம் சரிங்களா?
ம். ம்.
இதில் மேக்ஸிமம் இப்போ தண்ணி ஊற்றக்கூடாது, இதே தண்ணி நிறைய விடும்.
ம்.
விட்டதுக்கப்புறம் நம்ம கடைசியாக பார்த்துக்கலாம் சரிங்களா?
என்ன செய்கிறேங்க?
இந்த வந்து கடைசியாக நம்ம சேர்க்கறது வந்து ஒரு முந்திரியும் பாருங்க, முந்திரி சேர்த்துருங்க பார்த்தீங்களா?
ம்.
ஒரு 50 கிராம் முந்திரி, முந்திரி தேங்காய் வந்து ஒரு அரை முடி தேங்காய் துருவன தேங்காய்.
ம். 50 கிராம் முந்திரி. ம். துருவ தேவா துருவ தேவா.
இது வந்து ஒரு முடி தேங்காய், நம்ம ஒரு அரை முடி தேங்காய் சேர்த்துக்கிறோம்.
ம். அரை மூடி தேங்காய் துருவிட்டேன்.
இதை பைன் பேஸ்ட்டாக சேர்த்து கிளைமேக்ஸில் நம்ம ஏற்றுறோம், கிளைமேக்ஸில் ஏற்றுறோம்.
நல்லா அரைச்சி கிளைமேக்ஸில் ஏற்றணுமா?
அதுதான் கிரேவிக்கு செம்மையாக இருக்கும் சரிங்களா?
ஓகே, சரிங்க.
ரஹ்மான் பாய் பார்த்தீங்களா எப்படி தண்ணி விடுதுன்ட்டு?
ஆ பாரு. ம்.
அதனால தான் ஃபஸ்ட்டில் தண்ணி சேர்க்கக்கூடாது.
நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்கல, எல்லாம் வற்றி.
தண்ணி சேர்க்கல, இப்போ தண்ணி வந்துருச்சு பார்த்தீங்களா?
ஆ.
அதே தண்ணி நிறையா விடும் சரிங்களா?
ம். ம்.
விடட்டும் கொஞ்சம், இன்னும் கொஞ்சம் விடட்டும். இப்போ ஓரளவுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த டயத்தில் நம்ம தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் தண்ணி லைட்டாக சேர்த்துக்கிறோம்.
ம்.
அவ்வளோதான். அதான் கறி ஒரு 20 நிமிஷம் வேகணும்.
ம். ஆ.
கோழி போட்டு 20 நிமிஷம் ஆயிடுச்சு.
ஆ.
ஓகே,
ஓப்பன் பண்ணுங்க. ஆ, ரெடியா?
ஆஹா, அழகான கோழி குழம்பு ரெடி சரிங்களா? அவ்வளோதான். அப்படியே கொத்தமல்லி தூள் போட்டு முடிச்சிட வேண்டியதான ஃபினிஷ்.